Hi friends, welcome to dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க வரோம்னா, இன்றைக்கி சிவராத்திரி கொழுக்கட்டை செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து கொழுக்கட்டை செய்யறதுக்கு நம்ம மாவு பிணைஞ்சு வச்சிடலாம். அதுக்கு நான் வீட்டில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோமா, அந்த மாவு தான் நான் எடுத்துக்குவேன். இப்போ வந்து நான் ஒரு 200 கிராம் எடுத்திருக்கேன் பச்சரிசி மாவு, நம்ம வீட்டில் அரைச்ச மாவு. அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்குவோம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்குவோம். நல்லா நைஸாக அரைச்சிருக்கணும், இல்லைன்னா நீங்கள் கடையில் தான் இடியப்ப மாவு வாங்கிக்கணும். இல்லை சுடுதண்ணி நல்லா கொதிக்காமல் நல்லா சுட்டுறணும் தண்ணி. அந்த தண்ணியை இதில் சேர்த்துக்குவோம். தண்ணி இது கொஞ்சம் அதிகமாக தான் வாங்கும். வீட்டில் ரெடி பண்ண மாவு, நம்ம இடித்த மாவுன்னா தண்ணி வாங்காது. இடிச்சியும் செய்யலாம். பச்சரிசி நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சு மிக்சியில் போட்டு இடித்து மாவு சலடையை வச்சு சலிச்சுட்டு அதையும் செய்யலாம். நான் இந்த மாதிரி தான் செய்வேன். பெரும்பாலும் இப்போ எல்லாமே கொழுக்கட்டை மாவு வாங்கி வாங்கி தானே செய்கிறாங்க, யார் இடிக்கிறா? நாங்கள் வந்து வீட்டில் அரைக்கிற மாவே வச்சு செஞ்சுவோம். Soft-ஆ எப்படி பஞ்சு பஞ்சாக வருதுன்னு பாருங்கள். பார்த்தீங்களா தண்ணி எப்படி வாங்குதுன்னு? இடித்த மாவு, மிக்சியில் இடித்த மாவுனா இவ்வளோ தண்ணி வாங்காது. அவ்வளோதான். இப்போ இதுக்கு தேவையான உப்பை போட்டு நல்லா கிளறிட்டு ஒரு 10 நிமிஷம் அமுக்கி வச்சுக்குவோம். அந்த வெந்நீரில் நல்லா பொது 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 பொதுன்னு வந்துடும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்குவோம். இந்த மாவுக்கு தனியாக போட்டால் போதும். பத்தெல்லாம் நம்ம பிணைஞ்சு பார்த்துட்டு போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டு நல்லா அமுக்கி வச்சு ஒரு பிளேட்டை போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் 10 சென்று அப்புறமா கை வச்சு நம்ம பிணைஞ்சிக்கலாம். நல்லா சூட்டோடய பிடிச்சி அமுக்கிட்டு ஒரு பிளேட்டை போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா வெந்து நல்லா மாவு அப்படியே பூத்து போனது மாதிரி வரும். ஒரு 10 நிமிஷம் சென்று பார்க்கலாம். கொழுக்கட்டைகளை வைக்கிறதுக்கு நம்ம கடலைப்பருப்பு பூர்ணம் தான் செய்ய போகிறோம். அது எப்படி செஞ்சுக்கிட்டு வந்துடலாம் இருக்கிறதுக்குள்ளே 10 நிமிஷத்துக்குள்ளே. இப்போ வந்து இந்த கொழுக்கட்டைக்கு பூர்ணம் செய்கிறதுக்கு வந்து நான் ஒரு 200 கிராம் கடலைப்பருப்பு எடுத்து ஒரு மணி நேரம் ஊற வச்சு அதை அவிச்சு எடுத்துருக்கேன். பணம் அவிச்சு எடுத்து வடிகட்டி வச்சுருக்கேன். அதை இப்போ மிக்சியில் ஜாரில் போட்டு நம்ம ஒரு சுற்று, ரொம்பலாம் சுற்ற வேண்டியதில்லை, ஒரு சுற்று போட்டு சுற்றி எடுத்துக்குவோம். இப்போ பூர்ணம் ரெடி பண்ணுறதுக்கு அடுப்பு பற்ற வச்சு ஒரு எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன். இது வந்து வெல்லம் வந்து ஒரு 200 கிராம் வெல்லத்தை எடுத்து நசுக்கி வச்சுருக்கேன். தண்ணி வந்து கொஞ்சோண்டு ஒரு 3 ஸ்பூன் கிட்ட ஊற்றிக்குவோம். இந்த வெல்லம் கரையட்டும். இதுக்கு இந்த இனிப்புக்கு துக்குனோண்டு நம்ம உப்பு போட்டுக்குவோம்.
அப்புறம் கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி போட்டுக்குவோம். இந்த கடலைப்பருப்பு இடித்து வச்சுருக்கோம்ல, அந்த கடலைப்பருப்புலேயே போட்டுக்கலாம். இந்த கடலைப்பருப்புலேயே கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி. இது பாவு பதமெல்லாம் கிடையாது, வெல்லம் கரைஞ்சா போதும். வெல்லம் நல்லா பாவு கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடலைப்பருப்பு நுணுக்கி வச்சுருக்கோமா, அதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலாம் அடுப்பு எரிய வேண்டியதில்லை. நல்லா ஒரு கலர் கலரி விட்டு எடுத்துக்க வேண்டியதான். இந்த தேங்காய் பூ ஒரு தேங்காய் உடச்சி ஒரு தேங்காய் தான் திருவி வச்சுருக்கேன். இந்த தேங்காய் பூ எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் அதிகமாக தான் போட்டுக்குவேன். அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இறக்கி வச்சுக்க வேண்டியதான். உள்ளுக்குள்ளே வைக்கிற பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. நல்லாவே ஆறிடுச்சு. கை வச்சு நல்லா பிணைஞ்சிக்கலாம். நம்ம சுடுதண்ணி வச்ச தண்ணி மிச்சம் இருக்கா, அதையே தொட்டு தான் நம்ம பிணைஞ்சிக்கணும். கொஞ்சம் தண்ணி உங்களுக்கு தேவைன்னா, இல்லை இதில் ஊற்றின தண்ணியே போதும்னா விட்டுறலாம். இதுக்கு போதும். மாவு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எவ்வளோ Soft-ஆ இருக்குது பாருங்கள், மெது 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 மெதுன்னு. அவ்வளோதான். இப்போ கொழுக்கட்டையே செஞ்சிடலாம் நம்ம. இந்த மாதிரி நான் வந்து வாழை இலை ஒன்று எடுத்திருக்கேன். அதை நம்ம சப்பாத்தி கட்டை மேலே வச்சு உங்களுக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ அந்த அவ்வளோ பெருசுக்கு இந்த மாதிரி கையில் எண்ணெயை தொட்டுக்கோங்க. எண்ணெயை தொட்டுக்கிட்டு இந்த இலையிலையும் எண்ணெயை தடவிடுங்க. தடவிக்கிட்டு நைஸாக தட்டிக்கோங்க. செத்த நேரத்தில் தட்டி எரிஞ்சிடலாம். மாவு நல்ல மாவாக இருக்கணும். அவ்வளோதான். இப்போ நம்ம பூர்ணம் செஞ்சு வச்சுருக்கோமா, அதை இதில் கொஞ்சம் வச்சுக்குவோம். அப்படி இந்த இலையோடையே எடுத்து அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு வாயை போட்டு அப்படி நம்ம இது பண்ணிக்க வேண்டியதான். இப்படி ப்ரெஸ் பண்ணி அமுக்கி விட்டோம்னா ஒட்டிக்கும். உங்களுக்கு எவ்வளோத்துக்கு உள்ளே ஈடு வேணுமோ அவ்வளோத்துக்கு வச்சுக்கோங்க. அப்புறம் கையால் எப்படி செய்கிறதுனா, அவ்வளோதான். இந்த மாதிரி எடுத்து நம்ம கிண்ணம் மாதிரி கிண்ணம் மாதிரி அழகாக செஞ்சுக்கிட்டு உள்ளுக்குள்ளே ஈடை வச்சு மூடி வச்சிட வேண்டியதுதான் கையால் செய்கிறதுனா. இப்போ பூசண இலையில் செய்கிறது வந்து நீங்கள் அப்படியே நான் எடுத்தது மாதிரி நீங்கள் எடுத்தும் வச்சுக்கலாம். இல்லை இலையோடையே வெந்து சாப்பிட்டாலும் அந்த இலையோட இதுவும் வாசம் நல்லாயிருக்கும். அதுவும் ஒரு சத்து தான் அது. அந்த இலையோடையே நீங்கள் இந்த மாதிரி வச்சு அவிச்சும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி தான் நான் செஞ்சுக்குவேன். இந்த மாதிரி கிண்ணம் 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 கிண்ணமாக செஞ்சுக்கணும். ஏங்க எவ்வளோ மெல்லிசாக செஞ்சுருக்கேன் பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இதுக்குள்ளே நம்ம ஈடை வச்சுக்குவோம். நல்லா 2 ஸ்பூன் கூட வைக்கலாம் அதுக்குள்ளே ஈடு. அவ்வளோதான். இந்த 2 கொழுக்கட்டை என்னென்னா, நம்ம கொழுக்கட்டை செஞ்சுக்கிட்டு நான் இப்போ அதுக்குள்ளே பூர்ணத்தை வச்சு நான் இப்போ உருண்டையாக உருட்டிக்கிட்டேன். உருட்டி எடுத்துக்கிட்டு இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸ். அதில் ஒரு அரை மணி நேரமாக எடுத்து நான் அரிசியை ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சு அதில் இப்போ நான் கேசரி பவுடர் போட்டு வச்சுருக்கேன். இப்போ அதில் போட்டு நம்ம உருட்டி எடுத்துக்குவோம். அது உருட்டி எடுத்துக்கிட்டு நான் அவிச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா அதில் இப்போ இது பண்ணி அந்த அரிசி அதில் நல்லா சேர்கிற அளவுக்கு உருட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கொழுக்கட்டை செஞ்சு முடிச்சாச்சு. சாப்பிட்டாவே பஞ்சு மாதிரி எப்படி கொழுக்கட்டை செஞ்சுருக்கேன் பாருங்கள். நம்ம வீட்டில் அரைச்ச மாவு தான், எப்படி இருக்குன்னு பாருங்கள். பூ மாதிரி நல்லா பஞ்சு பஞ்சாக இருக்கும். அதுலேயே நான் என்ன 2-3 தின்ஸு கொழுக்கட்டை செஞ்சுருக்கேன் அதே மாவுலேயே. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. யார் யாருக்கெல்லாம் வடகம், வத்தல், மோர் மிளகா, கொத்தரங்காய் வத்தல், மிளகாத்தூள், மல்லித்தூள் வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். மேலே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பாய்.